Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாட்டாளி மக்கள் கட்சி அப்பா மகனுக்கு இடையேயான சண்டை அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது அன்புமணி ராமதாஸ் மகாபலிபுரத்தில் பொதுக்குழு கூட்டம் நாளைக்கு நடத்தவிருக்கிறார். அதற்கான அறிவிப்பையும் வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் ராமதாஸ் அதை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் அதுக்கு தடை விதிக்க வேண்டும் என்று ஒரு மனு போட்டிருக்கிறார். இந்த வழக்கு விவகாரத்தில் ராமதாஸையும் அன்புமணியையும் நீதிமன்றத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி நீதிபதி அழைத்திருக்கிறார். இந்த வழக்கில் ரெண்டு பேரும் ஆஜராகணுமா, இல்லை அவங்க கட்சியோட நலன் முக்கியம் அப்படின்னு நீதிபதி சொல்கிறாரு?
அப்பா மகன் சண்டை வந்து உலகத்தில் எல்லார் வீட்லேயும் ஏற்படுறது தான். அது பல வீட்டில் வெளியே தெரியாமல் இருக்கும். ஆனால் அரசியல்வாதிகளான பிறகு நடக்கிற அப்பா மகன் சண்டை வந்து முழு நேர அரசியலாகிவிட்டது. அது வந்து தமிழ்நாட்டுக்கு பெரிய ஒரு துரதிருஷ்டம் தான். இதில் வந்து டாக்டர் ராமதாஸ் அவர்கள் என்னுடைய மகன் அன்புமணி ராமதாஸ், அதை வந்து அந்த மாதிரி வழக்கில் இது இது சமரச தீர்வு. ஒரு கணவன் மனைவி சண்டை, அப்பா மகன் சண்டை, இது நிலத்தகராறுனா நீங்கள் கூப்பிட்டு தனி அறையில் கூப்பிட்டு பேசலாம். இது அரசியல் ரீதியான சண்டை. அவர் என்ன மனு போடுறார்? அன்புமணி ராமதாஸ் தலைவர் பதவியிலிருந்து இறக்கி ஆகிவிட்டது. அந்த பதவி ஜூன் மாதத்தோடு காலாவதி ஆகிவிட்டது. அவருக்கு இந்த பொதுக்குழு கூட்டுவதற்கு அதிகாரம் இல்லை, எனக்குத்தான் ஒட்டுமொத்த அதிகாரம் அப்படின்னு சொல்லி டாக்டர் ராமதாஸ் கிளைம் பண்ணுறார். ஸோ அன்புமணி ராமதாஸ் கூட்டுகிற பொதுக்குழு கூட்டத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என்று மனு. அந்த மனு மீதான அந்த அதாவது என்ன கோரிக்கை, அந்த கோரிக்கைக்கு ஏற்ப தீர்ப்பு சொல்லணும். ஆனால் நீதிபதி அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, இரண்டு பேரும் என்னுடைய தனி அறைக்கு வாருங்கள் மாலை ஐந்தரை மணிக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த பிரச்சனையை என்ன கோரிக்கையோ அந்த கோரிக்கையின் தன்மையின் அடிப்படையில் தான் நீங்கள் தீர்ப்பு கூற முடியும். ரெண்டு பேரும் வாங்க, ரெண்டு பேருடைய எதிர்காலத்தை கருதி, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய எதிர்காலத்தை கருதி, நன்மையை கருதின்னு சொல்ல வேண்டிய அவசியம் நீதிபதிக்கு கிடையாது. ஏன் அப்படி நீதிபதி முடிவெடுத்தான்னு தெரில. ஒன்று. ரெண்டாவது, சாயங்காலம் கூப்பிட்டதுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டார் டாக்டர் ராமதாஸ். இப்போ சமீபத்தில் வந்த ஃப்ளாஷ் செய்தி நம்ம பேசிக்கொண்டிருக்கிற நேரத்தில் காணொலி மூலமாக நான் வந்து ஆஜராகிறேன் அப்படின்னு சொல்லி ராமதாஸ் சொன்னதாக வருகிறது. எப்படி வேணால் போகலாம், ஏன்னா நாளைக்கு அந்த பொதுக்குழு கூட்டம், அதனால் இன்று மாலையே தீர்ப்பு எழுத வேண்டிய நேரம். தடையா இல்லையா இவ்வளோதான் சொல்ல முடியும். ஆனால் ரெண்டு தரப்பையும் அழைத்து பேசுவது என்பது எதிர்காலத்தில் பெரிய தவறான முன்னுதாரணங்களை ஏற்படுத்தும். காரணம், இப்போ எல்லா கட்சிக்கும் இந்த பார்வை நீதிபதிக்கு வருமா? பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நீங்கள் வந்துட்டீங்க, வேறு சில கட்சியில் வந்து இப்படி ஒரு பிரச்சனை வருகிறது என்றால் இதே பார்வையில் நீதிபதி அணுகுவாரா என்ற கேள்வி எழும். அதனால் இதை தவிர்த்திருக்க வேண்டிய விஷயம்.
எடப்பாடி பழனிசாமி பிரச்சார பயணத்துங்களில் பேசிகிட்டு இருக்கும்போது கூட்டணி கட்சி பிரம்மாண்டமான கட்சிகள் வரும், மெகா கூட்டணி அமைப்போன்னு பேசினார். இப்போ நாங்கள் கூட்டணிக்கு அழைக்கவே இல்லை அப்படின்றாரு.
எடப்பாடி பழனிசாமி பேச்சில் முரண்பாடு, மாற்றி மாற்றி பேசுகிறார் அப்படின்னு விமர்சனங்களை திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளும் முன்வைக்குது. யாரை கூட்டணிக்கு அழைத்தார், இப்போ இது யாரை கூட்டணிக்கு அழைக்கவில்லை என்று கூறுகிறார்?
திமுக கூட்டணியை வீழ்த்த வேண்டும் என்றால் வலிமையான கூட்டணி அமைக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி சொல்லி வருகிறார். தவறில்லை. ஒரு பலமான கூட்டணி, ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து கட்சிகள் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைத்து தொடர்ந்து அந்த கூட்டணி சிதையாமல் கொஞ்சம் கூட வந்து சிராய்ப்பு இல்லாமல் காப்பாற்றி வருகிறார் ஸ்டாலின் அவர்கள். ஸோ இந்த நேரத்தில் அந்த கூட்டணி உடைத்தால்தான் அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு என்பதை நீங்கள் நாடாளுமன்ற தேர்தலின் போதே நீங்கள் பேசிட்டீங்க. இன்னும் அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டீங்களா? அங்கேயே இருப்பீங்களா? உங்களுக்கெல்லாம் வந்து சூடு இல்லையா, சொரணம் இல்லையாலாம் கூட பேசிட்டார். இப்போ திரும்ப வந்து சட்டமன்ற தேர்தலின் போது நீங்கள் என்ன பேசினீர்கள்? எங்கள் கூட்டணி நோக்கி பிரம்மாண்டமான கட்சி வரும். தமிழ்நாட்டில் இருக்கிற ரெண்டே ரெண்டு பிரம்மாண்டமான கட்சி, ஒன்று திமுக, இன்னொன்று அதிமுக. இது ரெண்டு தான் பிரம்மாண்டமான கட்சி. ஆனால் அதிமுக ஒரு பிரம்மாண்டமான கட்சி என்பதை மறந்துவிட்டு எங்கள் அணியை நோக்கி ஒரு பிரம்மாண்டமான கட்சி வரும்னு சொன்னது முதல் தப்பு. இன்னைக்கு ஏதோ ஒரு இங்கிலீஷ் பேப்பருக்கு பேட்டி கொடுத்துருக்கார். என்ன சொல்கிறாருன்னா, நான் எந்த கட்சியும் கூட்டணி அழைக்கவில்லை. அப்போ திமுகவை வீழ்த்துவதற்கு ஒரு வலிமையான கூட்டணி அமைப்பேன்னு சொல்கிறது எதற்கு, எப்படி? நீங்கள் இந்த இப்போ இருக்கிற கட்சி வந்து என்னென்ன இருக்குது உங்கள் கூட? பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கா? இல்லை. என்டிஏ கூட்டணி இருக்கிறதா சொல்கிறாங்க. சரி, என்டிஏ கூட்டணியில் இருக்கிற டிடி நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்களா? இல்லை. தேமுதிக இருக்குதா இல்லையான்னு தெரியல. பாஜக மட்டும்தான் உங்ககிட்ட இருக்குது. இப்படிப்பட்ட சூழலில் நீங்கள் வந்து மாறி மாறி பேட்டி கொடுத்தால் அது உங்கள் கட்சி எதிர்காலம் இல்லை, உங்கள் கூட்டணி எதிர்காலமே இல்லை. நீங்கள் ஆட்சி பிடிக்க வேண்டும் என்றால் சில விஷயங்களை பூசி மெழுகித்தான் பேச வேண்டும். ஆனால் இது கூட தெரியாமல் இன்றைக்கி சொல்கிறார் நான் எந்த கட்சியும் கூப்பிடலன்னு. எந்த கட்சியும் கூப்பிடாதவர் எங்கள் அணியை நோக்கி வந்தால் நாங்கள் வந்து எப்படி வந்து பராமரிப்போம், சீராட்டுவோம், சிவப்பு கம்பளம் விரிப்போம் இப்படிலாம் சொன்னார்ல, அது எதுக்கு?
சிவப்பு கம் சிவப்பு கம்பளம்
எந்த கட்சியும் கூப்பிடலாம், எதுக்கு நீங்கள் சிவப்பு கம்பளம் விரிக்கணும்? அதனால் இது வந்து தவறான, அதாவது அரசியல் இது கடந்து போயிடலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. இது நாளைக்கு நிற்குதா நிற்காதான்றது வேற. ஆனால் குறைந்தபட்சம் நேற்று ஒரு பேச்சு, இன்று ஒரு பேச்சு, நாளை ஒரு பேச்சு என்று போய் கொண்டதால் அது இவருக்கு தான் சிக்கல்.
ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ ரெண்டுத்துக்கும் பொது தேர்வு அப்படின்னு நடைமுறை ஏழு எட்டு ஆண்டுகளாக நடைமுறையில் இருக்குது. இப்போ மீண்டும் அது இல்லை, ப்ளஸ் ஒனுக்கு பொது தேர்வு கிடையாது, மாநில கல்விக் கொள்கை அறிவிச்சிருக்கிறாங்க. அதனால் ப்ளஸ் ஒன் பொது தேர்வு கிடையாதுன்னு எடுத்துட்டு பத்து பன்னிரெண்டாம் வகுப்பு மட்டுமே பொது தேர்வு அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த மாநில கல்விக் கொள்கைக்காக இந்த மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறார்களா, இல்லை ப்ளஸ் ஒன் பொது தேர்வு மாணவர்களுக்கு ஒரு மன அழுத்தத்தை தரும் அப்படின்ற காரணத்துக்காக அதை எடுத்திருக்கிறாங்களா?
ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தான் இந்த பதினொன்றாம் வகுப்புக்கு பொதுத் தேர்வுன்னு கொண்டு வந்தாங்க. அதாவது இந்த பல பள்ளிகளில், அரசு பள்ளிகள் உட்பட, இந்த பத்தாம் வகுப்பு தேர்வானோடனே பதினொன்றாம் வகுப்பு பாடத்தை நடத்துறதில்ல. டைரெக்டாக ரெண்டு வருஷமும் லெவன்த் அண்ட் டுவெல்த்தில் டுவெல்த்து சப்ஜெக்டே நடத்த வேண்டியது. ஏன்னா அதில் அதிகமாக ஸ்கோர் பண்ணால் பசங்களுக்கு வந்து இன்ஜினியரிங் காலேஜ் கிடைக்கும், மெடிக்கல் காலேஜ் கிடைக்குன்ற ஒரு நம்பிக்கை. அதுவும் குறிப்பாக வந்து இந்த மேற்கு மண்டலத்தில் இருக்கிற பள்ளிகள் இதே பொழுதுபோக்காக வச்சுருந்தாங்க. ப்ளஸ் ஒன் படிப்பு படிக்கிறதுல ப்ளஸ் ஒன் படிப்பு ஏன் பயன்படுதுன்றது தெரியாமலே ப்ளஸ் டூ படிப்பே நடத்தியிருந்தாங்க. ப்ளஸ் ஒன் பாடத்திட்டத்தை படித்தால்தான் இன்ஜினியரிங் காலேஜ் போனால் முதல் செமஸ்டர், முதல் இரண்டு செமஸ்டரில் ப்ளஸ் ஒன் மேத்ஸ் தான் வரும். இது கூட தெரியாமல் டீச்சர்ஸ் இருந்தாங்க. ஒன்று சரி, ப ரெண்டாயிரத்தி பதினேழில் கொண்டு வந்த இந்த பாடத்திட்டம் எப்படி இருக்குதுன்னா, மாணவர்களுக்கு தொடர்ந்து மூன்று ஆண்டுகள் பத்தாவது பதினொன்றாவது பன்னெண்டாவது பொதுத் தேர்வு என்றால் ஒரு மன அழுத்தம் இருக்கும். அதனால் வந்து ரத்து பண்ண வேண்டும் என்று ஒரு முடிவுக்கு வந்தார்கள். இதில் கூட பார்த்திங்கன்னா டெல்லி நீதிமன்ற நீதிபதி முருகேசன் தலைமையில் ஒரு கமிட்டி அமைச்சாங்க. இந்த பாடத்திட்டத்தை வந்து நீங்கள் சீராய்வு பண்ணுங்கன்னு. அவர் என்ன பண்ணார்லாம் வந்து அவர் ஒரு அறிக்கை கொடுத்தாரு. இந்த லெவன்த்து பாடத்திட்டம் வந்து பொதுத் தேர்வில் வேண்டாம், மன அழுத்தம் இருக்கிறதுன்னு. இதில் இன்னொரு பெரிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே யார் பரிசு தராங்கன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு, இதில் வந்து முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களை தான் தேடி பிடித்து பரிசு கொடுக்கிறார்கள். அப்போ பதினொன்றாவது வகுப்பு படிக்கிறவங்களுக்கு வேஸ்ட்டு அப்படின்ற ஒரு மனநிலை. நடிகர் விஜய் கூட வச்சுங்களேன், விஜய் கூட யாருக்கு பரிசு கொடுத்தாரு? டென்த்து கொடுத்தாரு, ப்ளஸ் டூ கொடுத்தாரு. லெவன்த்து பசங்களுக்கு கொடுத்துருக்கலாம்ல. ஸோ இப்போ என்ன வருதுன்னா, இந்த லெவன்த்துடைய பொதுத் தேர்வே வந்து வேஸ்ட்டுன்ற மாதிரி ஒரு கண்ணோட்டம் இருக்கிறது. ரெண்டாவது மன அழுத்தம் குறைகிறது என்ற வகையில் இது ரத்து செய்திருக்கிறார்கள். ஒரு வகையில் நல்லது. ஏன்னா ஒரு பெரிய போராட்டம் தான். டென்த்து லெவன்த்து டுவெல்த்துன்னு அடுத்தடுத்து எங்கேயுமே மாணவர்கள் வந்து ஒரு தவிப்பில் இருந்தாங்க. எங்கேயுமே நகர முடியாத அளவுக்கு ஒரு தவிப்பு. அது பெட்டர் தான்.
சென்னையில் துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் தொடர்ந்து கொண்டு இருக்குது. தமிழகத்தின் தலைநகர், இங்கே அந்த போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் அதுக்கு ஒரு தீர்வு ஒன்றும் கிடைக்கல. அந்த தூய்மை பணியாளர்கள் பேசுகிறதெல்லாம் கேட்கும்போது ஒரு தேர்ந்த தொழிற்சங்கவாதிகள் போல் பேசுகிறாங்க. நாங்கள் இன்னும் ட்ரைனிங் கொடுத்தெல்லாம் பேசலைன்னு வேற சொல்லுது அந்த அம்மா. ஆகஸ்ட் பதினைந்து பாருங்கள் வேறு விதமாக இருக்கும் அப்படின்றாங்க. இப்போ இந்த ஆகஸ்ட் பதினைந்தில் போராட்ட வடிவம் வேறு ஏதாவது வடிவத்தில் மாறும்ன்றதுக்கான காரணமாக, இல்லை இந்த போராட்டத்தில் வேறு என்ன விதமான ஆதரவுகள் தங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றதுக்காக ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதியை குறிப்பிட்டு சொல்வதற்கு காரணம் என்ன? ஏன் மாநகராட்சி மேயரோ அல்லது அந்த துறை அமைச்சரோ முதலமைச்சரோ சந்தித்து பேசாமல் இருப்பதற்கு என்ன காரணம்?
இப்போது நம்ம கூட இதற்கு முந்தி ஒரு கேள்வி கேட்டீங்க, அந்த பதினோராவது பொதுத் தேர்வு வந்து ரத்து பண்ணது உண்மையிலே வரவேற்க கண்டிஷன்.
திமுக அரசாங்கத்தில் எத்தனையோ வெற்றி திட்டங்களை, எத்தனையோ நலத்திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தியிருக்கிறார்கள், மறுக்கவே முடியாது. இத்தனை சிறப்பான திட்டங்களை, நலத்திட்டங்களை, வெற்றி திட்டங்களை செயல்படுத்திய இந்த அரசாங்கம் இன்னும் ரெண்டு நாள் கழித்து ஒரு திட்டம் கொண்டு வர போகிறாங்க, வீடு தேடி ரேஷன் பொருள். இது விஜயகாந்துடைய கனவு திட்டம். விஜயகாந்த் நீங்கள் அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் போது பேசின பேச்சு நீங்கள் கூர்ந்து கவனித்திருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன் ரேஷன் கடைக்கு வரணும் ஜனங்க, வீட்டுக்கே ரேஷன் போகணும் ஆட்சிக்கு வந்தோன்னு சொன்னார். அப்படிப்பட்ட திட்டத்தை திமுக அரசாங்கம் கொண்டு வரப்போகுது. சரி, நீங்கள் இப்படி நலத்திட்டங்களை கொண்டு வருகிற திமுக அரசாங்கம் உண்மையிலே தோற்று போய்விட்டதா? வெற்றி பெற்ற திமுக அரசாங்கம் தோற்று போய்விட்டதா நான் கேட்குறேன். காரணம், இப்போது சென்னையில் குப்பை வாருகிற இந்த விஷயத்தை வந்து ஏற்கனவே தனியார் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கார்பரேஷனே சில பேர் வந்து வேலையை அமர்த்தி செய்தார்கள். குறிப்பாக அதிமுக ஆட்சி காலத்தில் பணியாளர்கள் சிலரை வந்து வைத்து வேலை வாங்கினார்கள். அந்த பணியாளர் கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருடம் பத்து வருடம் பணி முடித்து விட்டார்கள். இந்த நேரத்தில் ராயபுரம் மண்டலம், திருவிக்கா நகர் மண்டலம், ரெண்டு மண்டலத்தில் ஒரு தனியார் ஏஜென்சி கொடுக்குறாங்க. இந்த ரெண்டு மண்டலத்தில் தனியார் ஏஜென்சி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரம் ரூபாய் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருந்த இந்த தூய்மை பணியாளர்களுக்கு பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபான்னு ஸ்கேல் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க.
இவங்க எல்லாம் ஒப்பந்த தொழிலாளர்கள் தான், அதாவது டெம்பரவரி தான்.
டெம்பரரி தான். ஆனால் இவங்க இருபத்தொன்னுல ஆட்சிக்கு வரும்போது என்ன சொன்னாங்க திமுகன்னா, இந்த ஒப்பந்த பணியாளர்கள், தற்காலிக தூய்மை பணியாளர்கள் நிரந்தரம் செய்யப்படுவார்கள், பணி நிரந்தரம் செய்யப்பட்டால் உங்களுடைய சம்பளம் கூடும் அப்படின்னு சொன்னது திமுக. அந்த அம்மா பேட்டி கொடுத்துருக்கோம், பார்த்துருப்பீங்க. அப்போது நீங்கள் திமுக வந்து என்ன சொல்றீங்க, பணி நிரந்தரம் சொல்லி வந்தது இப்போ தனியார் கொண்டு வந்தோடனே தனியார் கொண்டு போகிறது கூட பிரச்சனை கிடையாது, அதே சேலரி கொடுத்தீங்கன்னா இந்த பிரச்சனை இல்லை. இப்போது ராயபுரம் மண்டலம், திருவிக்கா நகர் மண்டலம், அம்பத்தூர் மண்டலம், அண்ணா நகர் மண்டலம், எல்லா மண்டலம் ஐந்தாறு மண்டலத்தில் தனியார் நிறுவனம் புதுசாக வந்து டேக் ஓவர் பண்ணுது. இப்போ தனியார் புதுசாக டேக் ஓவர் பண்ணதில் இருபத்தி ஓராயிரம் ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருந்த தூய்மை பணியாளர்களுக்கு பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, அதில் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பிடித்தம் போனால் பதினாலாயிரம் ரூபாய் சில்லறை கிடைக்கும். எப்படி பத்துங்கிறாங்க. ஏற்கனவே வாங்கிட்டு இருந்த சம்பளத்தை குறைச்சா கண்டிப்பாக கோவம் வரும். அந்த அம்மா தெளிவாக கேட்குறாங்க, நீங்கள் ஏசி ரூமில் உக்காந்துக்கிட்டு நீங்கள் வாங்குகிற சம்பளத்தை பாதியாக குறைத்தால் வாங்கிக் கொள்வீர்களா? நாங்கள் ராத்திரியும் பகலும் உழைக்கிறோம், வெயில் மழைன்னு பார்க்காம உழைக்கிறோம். முதலமைச்சருங்க கூட டீ சாப்பிட்டார், பிரியாணி சாப்பிட்டார், நியூஸ் போடுறீங்களே. ஏன்னா நம்ம மீடியா பார்த்து கேட்குது, எதுக்கு போட்டீங்க, எதுக்கு சாப்பிட்டார் எங்க கூட? கொரோனா காலத்தில் நாங்கள் எப்படி வேலை பார்த்தோம், எங்கள் உயிரை துச்சம் என மதித்து வேலை பார்த்தோம். அப்போ எங்கள் கூட வந்து பிரியாணி சாப்பிட்டது எதுக்கு? அதுக்கு தானே நாங்கள் போராட்டம் பண்ணுறோம். அந்த போராட்டத்தை திசை மாற்றுறது தான் நீங்கள் எங்கள் கூட சாப்பிட்டீங்க. எங்களை ஏன் ஆகஸ்ட் பதினஞ்சு டெட்லைன் வைக்கிறாங்கன்னா, இப்போது இன்னும் ரெண்டு நாளில் சென்னை கார்பரேஷனில் கொடியேற்றணும். அந்த இடத்துல உட்காந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவர்களை அப்புறப்படுத்தும் விதமாகத்தான் போலீஸார் வந்து இன்றைக்கி பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. அந்த அம்மா பேட்டி தராங்க, எங்களை இங்கே தான் நீங்கள் பார்க்க முடியும், இந்த முறை இங்கே கொடியேற்ற முடியாது, சென்னை கார்பரேஷனில் கொடியேற்ற முடியாது. என்ன திட்டம் வைத்திருக்கான்னு தெரியல. கண்டிப்பாக போலீஸ் விட மாட்டாங்க, கண்டிப்பாக குண்டு கட்டா தூக்கி வெளியேற்ற போகிறாங்க. ஆனால்
ஆனால் சென்னை மாநகரமும் பல இடங்கள்ல அந்த குப்பைகள் இருக்குது, ரொம்ப மோசமாக இருக்குது, வியாதிகள் பரவுதுன்னெலாம் வந்து டெய்லி காட்சி ஊடகத்தில் செய்தி போட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அதற்கான ஒரு தீர்வாவது இதை நோக்கி நகரணும்ல.
இல்லை, அதுதான் முதல்ல இந்த வரியை சொன்னேன், திமுக அரசாங்கம் தோற்று போய்விட்டுதான். இவ்வளோ பெரிய கடுமையான வார்த்தையான்னு சொல்கிறேன், எல்லாரும் கேட்கலாம். உண்மையிலே வட சென்னையில் எக்மோரில் ஆரம்பித்து, எங்கே இந்த ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் ஆரம்பித்து வட சென்னை முழுவதும் குப்பை நாறுகிறது. நீங்கள் டெம்பரரி போட்டால் கூட இவ்வளோ பேர் வார முடியாது. ஏற்கனவே இப்போ ரெண்டாயிரம் பேரா ஐநூறு பேரா போராடுறாங்கிறது இல்லை. நீங்கள் திருவிக்கா நகர், அம்பத்தூர், அண்ணா நகர் எல்லா பகுதிகளிலும் குப்பை தேங்கி கொண்டிருக்கிறது. இப்போ இதெல்லாம் எப்போ நீங்கள் க்ளீன் பண்ண போகிறீங்க? எல்லா இடத்துலையும் டெங்கு பரவி கொண்டிருக்கிறது, சளி, ஜுரம், மருத்துவமனையில் சிகிச்சை பெறுகிற கூட்டம் அதிகரிக்கிறது. அப்போது இந்த விஷயத்தில் இப்படி ஒரு போராட்டம் செய்ய போகிறோம் என்றால் அதை பேச்சுவார்த்தை நடத்தி தீர்க்க வேண்டிய அரசாங்கம் என்ன செய்கிறது? என்னுடைய கேள்வி அதுதான். நீங்கள் நல்லா தோற்று போயிட்டீங்கன்னு கேட்குறேன். ஓடி போய் பிரியாணி போடுறீங்க, ஓடி போய் உட்காந்து தூய்மை பணியாளர்கள் மழை வெயில்னு பார்க்காம அவங்க கூட டீ குடிச்சிங்களா, வாக்கிங் போனீங்களா? அப்போது குப்பை மட்டும் இல்லை, சென்னை நகர் முழுவதும் ரோடு வந்து குண்டும் குழியுமா இருக்குது. நான் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நான் பல முறை சொல்லிட்டேன், பல டிபேட்டில் சொல்லிட்டேன், பல டிவி பேட்டில் சொல்லியிருக்கேன், பல யூடியூப் பேட்டில் சொல்லியிருக்கேன். சென்னை முழுவதும் உள் ரோடு, இன்டீரியர் ரோட்ஸ் கேவலமாக இருக்குது, குண்டும் குழியுமா இருக்குது. Chennai Thirumangalam police station road சுற்றி நாலு ரோடு இருக்குது, தயவுசெய்து இப்போ பாருங்கள். அண்ணா நகர் போலீஸ் ஸ்டேஷன், அந்த ரோட்டில் தான் Anna Nagar sixth avenue police station ரோட்டில் தான் எம்எல்ஏ இருக்கார். அண்ணா நகர் எம்எல்ஏ மோகன். எம்எல்ஏ மோகன் வந்து வெறும் எம்எல்ஏ கிடையாது, பத்து அமைச்சருக்கு சமம். அவர் ஃபோன் பண்ணார்னா பத்து அமைச்சர், நேரு வருவார், சேகர்பாபு வருவார், எல்லா அமைச்சரும் ஓடி வருவாங்க. சென்னையில் இருக்கிற எல்லா அமைச்சரும் ஓடி வருவாங்க, சென்னையில் இல்லாத அமைச்சர் வருவாங்க. ஏன்னா அவர் எவ்வளோ பெரிய ஹெவி வெயிட் சாம்பியன் தெரியும், அவர் பையன் யாருன்னு தெரியும். அண்ணா நகர் எம்எல்ஏவுடைய மகன் கார்த்தி, கார்த்தி தான் அடுத்த முறை நிற்க போகிறார். அவருடைய சாலை படம் எடுத்து பாருங்க, யாரு மோகன் வசிக்கிற சாலை குண்டும் குழியுமா இருக்கும். அவர் வீட்டிலேருந்து ஒரு பத்தடி தொலைவில் குண்டும் குழி, டெய்லி சாக்கடை பணி. இந்த மாதிரியான ஒரு சாலை சீரமைப்பு என்பது இல்லாத அளவுக்கு சென்னை வந்து மோசமாக இருக்கு.
சென்னையில் எல்லா பகுதியுமே அப்படி ஒரு குறிப்பிட்ட ஒரு பத்து பகுதியை வந்து பளிச்சுன்னு சொல்லிட முடியும். டி நகர் பஸ் ஸ்டாண்டை ஒட்டி இருக்கிற மேட்லி ஸ்ட்ரீட் சப்வேல கூட பார்த்தீங்கன்னா அங்கே இந்த கழிவு நீர் எங்கேருந்து கொட்டுதுன்னே தெரியாது, இன்னமும் கொட்டிக்கிட்டே தான் இருக்குது. பல இடங்கள் வந்து ரொம்ப மோசமாக தான் இருக்குது.
போத்தீஸ் பாயிண்ட், போத்தீஸ்லேருந்து டி நகர், போத்தீஸ்லேருந்து இறங்குற சப்வே, டி நகர் கோடம்பாக்கம் திரும்புகிற சப்வே எவ்வளோ குண்டு குழியுமா இருக்குது.
போத்தீஸ் அந்த சப்வே
Nungambakkam subway, Nelson Mandela road போகிற சப்வே குண்டும் குழியுமா இருக்குது, தண்ணி தேங்குது.
நீங்கள் ஒன்றும் கிடையாது. ம இப்போ வெயில் காலம்ல ஏன் தண்ணி ஈரமாக இருக்காங்க பிரிட்ஜுக்கு, அண்டர் பிரிட்ஜில்? நீங்கள் சொன்ன ப்ராப்ளம் தான். எங்கேருந்து அந்த கழிவு நீர் வருகிறது, எங்கே அந்த கழிவுநீர் சொட்டுது, எல்லா இடத்துலையும் இருக்குது. ஸோ அதான் சொன்னேன், இந்த அளவுக்கு மோசமாக சாலை பராமரிக்கப்பட்டது எந்த ஆட்சியிலையும் இல்லை. அப்போது நீங்கள் குப்பை வார விவகாரத்தில் மோசமாக இருக்குது, ரோடு பேட்ச் ஒர்க்கு. நான் ஏன் திருமங்கலம் போலீஸ் ஸ்டேஷன் ரோடு சொல்கிறேன்னா, அந்த ரோடு ஒரு ரெண்டு மூணு ஸ்கூல் இருக்குது, எஸ்பிஓ ஸ்கூல் இருக்குது, லியோ இருக்குது. அந்த ரோடு வந்து கிட்டத்தட்ட பத்து வருடங்களுக்கு மேலாக தோண்டி தோண்டி போட்டுனே இருக்காங்க. இன்ன வரையும் தோண்டி போட்டுட்டு இருக்காங்க. அங்கே மட்டும் இல்லை, நீங்கள் ராதாகிருஷ்ணன் சாலை பார்த்தீங்கன்னா சிஎம் வந்து பிரிட்ஜ் வழியாக போயிடுவார். பிரிட்ஜுக்கு கீழே ரோடு இருக்குல்ல, மியூசிக் அகாடமி ரோடு, அந்த மியூசிக் அகாடமி ரோடு போய் பார்க்க சொல்லுங்க. ரெண்டு பக்கமும் சைடு ரோடு, சைடு ரோடு கேவலமாக இருக்கும். நீங்கள் மெட்ரோ ரோடு வடபழனியிலேருந்து கோடம்பாக்கம் பிரிட்ஜ் வரைக்கும் காலை எவ்வளோ டிராஃபிக் ஜாம் ஆகுது. சைடு ரோடு பாருங்கள். ஏன் இந்த மெட்ரோ ப்ராஜெக்டில் பணம் சம்பாதிக்கிறாங்கல்ல அந்த கான்ட்ராக்டர்ஸ், ஏன் சைடு ரோடு போட்டு கொடுத்தா என்ன? மகா கேவலம். அப்போது இந்த ரோடை பற்றியும் சென்னையில் குப்பை தேங்குவது பற்றியும் கவலைப்படாத சென்னை மாநகராட்சி, சென்னை மேயர், இந்த அரசாங்கம் எதுக்கு? மக்கள் என்ன நினைப்பாங்க? வரி கட்டுறோமா இல்லையா? எத்தனை வரி கட்டுறோம்? இப்போ வந்து நீங்கள் வண்டி பார்க் பண்ண கூட வந்து காசு வாங்குறீங்களா டி நகரில்? ஒரு ரோடு சரி கிடையாது. தயவு செய்து இந்த அரசாங்கத்தில் இருக்கிற அமைச்சர்கள், அதிகாரிகள் என்ன நடக்கணுமோ அதை நடத்துங்க. நடத்தக்கூடாதுன்னு நடத்துறீங்க. என்னன்னு சொல்கிறேன்னு புரியும் உங்களுக்கு.
நன்றிங்க சார்.
நன்றி.